வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE video பார்க்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் சார். சார் இப்போ நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பெரிய பெரிய கிணறு பார்த்துருப்போம் சார். ஆனால் இப்போ நம்ம பார்க்குற இருக்கிற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கர் தான் சார். ஆனால் இதோட அகலமே பார்த்தீங்கன்னா மொத்தமே பதினஞ்சு அடி தான். பதினஞ்சு அடி நீட்டு, பதினஞ்சு அடி அகலம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு குட்டியான ஒரு கிணறு. இதில் கொடுக்கக்கூடிய தண்ணி வளம் வந்து இந்த மூன்றரை ஏக்கருக்கு வந்து அந்த அளவுக்கு சூப்பரான கொடுக்குது சார். இலவச மின்சாரம் இருக்குது, பியூர் ரெட் சாயில் தான் சார். ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது, ரைட்டுங்களா? அந்த மாதிரி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தான் சார் இந்த மூன்றரை ஏக்கர், ரைட்டுங்களா? ஒரு வில்லேஜ் இருக்குது, அந்த வில்லேஜும் லைட்டாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஏன்னா இந்த இடத்துல வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் கேட்டிருக்கீங்க. அதனால் இந்த வில்லேஜ் வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள், சாயில் எப்படி இருக்குன்ட்டுன்னு. பக்கத்துலேயே வந்து தேக்கு மரம்லாம் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா வந்து இருக்குது சார், ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன் சார். அதே மாதிரி சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா டைரெக்டாக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிக்கலாம், ரைட்டுங்களா? மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு சார். ஒரு இலவச மின்சாரம் இருக்குது, சின்னதாக ஒரு குட்டியான ஒரு கிணறு இருக்குது சார். கரெக்டாக இந்த இடத்துல இருந்து நமக்கு உத்திரமேரூர் எத்தனை கிலோமீட்டர் வரும்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் சார், ரைட்டுங்களா? கரெக்டாக இந்த உத்திரமேரூர்லேருந்து எண்டத்தூர் எவ்வளோ, எண்டத்தூர் ரைட்டு சாரி, இந்த சைட்லேருந்து நமக்கு மதுராந்தகம், ரைட்டுங்களா? மதுராந்தகம் வந்து எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் சார். அந்த அளவுக்கு பக்கத்தில் உள்ள சைட்டு தான் சார் இந்த சைட்டு, ரைட்டுங்களா? எந்த பக்கம் வேணாலும் வரலாம் சார். நீங்கள் சோத்துப்பாக்கம் வழியாக வந்து வந்தாலும் இந்த சைட்டுக்கு வரலாம், உத்திரமேரூர் வழியாக வந்தாலும் இந்த சைட்டுக்கு வரலாம், மதுராந்தகம் வழியாக வந்தாலும் இந்த சைட்டுக்கு வரலாம் சார். மூணு வழியாக வந்தாலும் இந்த சைட்டுக்கு வந்து வரலாம், ரைட்டுங்களா? இந்த சைட்டு கண்டிப்பாக பிடிக்கும் சார். பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இந்த வழியோட டீட்டெயில்ஸு எல்லாமே கிளியராக சொல்கிறேன். அதே மாதிரி சைட்டில் வந்து எந்த வீடியோவில் வந்து நான் கிளியராக வந்து வழி வந்து காமிச்சிருக்க மாட்டேன், ரைட்டுங்களா? எல்லாமே கால் பண்ணால் கண்டிப்பாக அந்த பாருங்கள் வில்லேஜ் கால் பண்ணால் அந்த வழியை பற்றி டீட்டெயில்ஸு எல்லா எந்த சைட்டுக்கு வேணாலும் நான் கிளியராக சொல்கிறேன் சார், ரைட்டுங்களா? பைப் லைனு அதே மாதிரி இருக்குது. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாம் சார். தண்ணி வந்து அதே மாதிரி வத்தாத ஒன்று கிணறு சார். எனி டைமும் வந்து தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும் சார். ஆமாங்க சார். அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு நல்ல ஒரு சோர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கிணறு தான் சார் அந்த கிணறு. பாருங்கள் சைட்டு, இது ஃபுல்லாகவே சைட்டு தான் சார். அதே மாதிரி மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ பக்கத்தில் வந்து சுடுகாடோ அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது சார். பக்கத்தில் வந்து வில்லேஜ் தான் சார் இருக்குது, ரைட்டுங்களா? வந்து போனால் தைரியமாக ஸ்டே பண்ணலாம் சார். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு தான். அது இல்லாமல் நம்ம உழவன் ரியல் எஸ்டேட்டில் போடக்கூடிய வீடியோ இடங்கள் எல்லாமே வந்து ஊருக்கு ஒன்று ஆஃப் அன் ஹவர் ஆஃப் கிலோமீட்டருக்கு முன்னால் இருக்கும், ஆஃப் கிலோமீட்டருக்கு இல்லைனா அடுத்தபடியாக இருக்கும் சார். அந்த மாதிரி சைட்டு தான் சார். பாருங்கள், இது ஃபுல்லாக சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் சைட்டு. ஓகே சார், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் சார்.